உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு வாழை மரம் இந்த மாதிரி சாஞ்சிருச்சுங்க. அது ஏன்னு தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு வாழை மரம் எல்லாம் சாயுது. இந்த மாதிரி தார் முத்துறதுக்குள்ளேயே மரம் வந்து சாஞ்சிருது. அதனால் நமக்கு வாழைத்தார் எதுக்குமே யூஸ் ஆகாமல் வெம்பி போனது மாதிரி போயிடுதுங்க. அது எதனாலன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வாழை மரத்தை வெட்டி தாரை எடுக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் எப்படி அதை வெட்டுறேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாழை மரத்தை நம்ம ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தாரை வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு வாழை மரம் வந்து ஒரு தார் தான் போடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த மரம் யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வெட்டிடணும் அப்படிம்பாங்க. வெட்டிட்டு தண்டு எல்லாமே எடுத்துக்கலாம். அதனால நம்ம இப்போ அந்த மரத்தை வந்து வெட்டிட்டு வாழைத்தாரையும் வெட்டி எடுத்துடலாம். வாங்க, வ மரத்தை வெட்டிட்டேன். அடுத்தது தாரை வெட்டி எடுக்க போகிறேன். எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பழம் சாப்பிட்லாம். Thank you.